ஒழுங்கா பைபிள் படிங்க. ஏச பார்த்தா திரும்புங்க.
பேர் எனக்கு என்ன பண்றாங்க, எனக்கு ஆலோசனைன்ற பேர்ல ஊழியக்காரர்களும் சரி, நம்ம யூடியூப் நண்பரும் சரி, ஒரு மூணு மாசம் அமைதியா இருங்க பாஸ்டர், ஆறு மாசம் அமைதியா இருங்க அப்படின்னு. நான் அமைதியா இருந்தா மட்டும் உங்களுக்கு திருப்தி ஆயிடுமா? என்ன தண்டனை கொடுக்கறது யாரு? நான் குற்றவாளின்னு என்ன சொல்றது யாரு? தண்டனை கொடுக்கறது யாரு? நியாயாதிபதி இயேசு கிறிஸ்து ஒருவர் தான்.
நீ மூச்சுக்கு முந்நூறு முறை உன்னை பாஸ்டர் ரெவரண்டுன்னு சொல்லிக்கிற இல்லையா? ரெவரண்ட் அநியாயம் விட்டுரு, அதை பற்றி ஏற்கனவே வீடியோ பண்ணியிருக்கோம், முடிஞ்சால் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ரெவரண்ட்னா என்னென்னு. பாஸ்டர் சர்ச்சு நடத்துகிறேன் நடத்துகிறேன் அப்படின்னு சொல்கிற இல்லையா? அந்த நடத்துகிறவங்களுக்கு என்னென்ன தகுதி இருக்கணும்னு ஆண்டவர் சொல்லியிருக்கார். ஒன்று தீமோத்தேயு மூணாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்துலேருந்து, கண்காணிப்பை விரும்புகிறவன் நல்ல வேலையை விரும்புகிறான். இது உண்மையான வார்த்தை, சரியா? நல்ல வேலை, அது நல்ல வேலை, நீ செய்யணும்னு ஆசைப்படுற ஓகே. ஆனால் அப்படி செய்யணும்னு ஆசைப்படுறவன் எப்படி இருக்கணும் அப்படின்னு நாங்கள் சொல்லலை, ஆண்டவர் சொல்கிறாரு. ஆகையால் கண்காணியானவன் குற்றம் சாட்டப்படாதவனும். நீ குற்றம் சாட்டப்படாதவனா? நீயே ஒரு தப்பு பண்ணி அந்த தப்பு நீயே வீடியோ எடுத்து அது வெளியில் வந்து மாட்டிக்கின, நீ குற்றம் சாட்டப்படாதவனா? ஒரே மனைவியுடைய புருஷனும். உனக்கு ஒரே மனைவி தான் இருக்கா? இப்போ உடனே சொல்லுவியா எனக்கு ஒரே மனைவி தான், அது இல்லாமல் எக்ஸ்டர்னல் அஃபேர் தான் நிறையா அப்படின்னு சொல்லுவியா? ம் ஜாக்கிரதை உள்ளவனும் தெளிந்த புத்தி உள்ளவனும் யோக்கியம் உள்ளவனும். யோக்கியம் உள்ளவனா? யோக்கியம் உள்ளவனா? அந்நியரை உபசரிக்கிறவனும். அந்நியனை உபசரிக்கணும், அந்நியனுடைய மனைவியை அபகரிக்கணுமா? அப்படியா போட்டிருக்கு. போதக சமர்த்தனுமா இருக்க வேண்டும். சரி விடு, போதக சம் அவன் மதுபான பிரியனும் அடிக்கிறவனும் இழிவான ஆதாயத்தை இச்சிக்கிறவனுமா இராமல். நீ ஒரு ப்ளஷருக்காக போனல, அது இழிவான ஆதாயம் இல்லையா? பொறுமை உள்ளவனும் சண்டை பண்ணாதவனும் பண ஆசை இல்லாதவனுமா இருந்து. நீ பண ஆசை இல்லாதவனா? ம் அப்படியா? தன் சொந்த குடும்பத்தை நன்றாய் நடத்துகிறவனும் தன் பிள்ளைகளை சகல நல்லொழுக்கம் உள்ளவர்களாய் கீழ்ப்படிய பண்ணுகிறவனுமாய் இருக்க வேண்டும். சொல்லுப்பா, இப்போ நாங்கள் நீ ஊழியம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறோமா, இல்லை ஆண்டவர் சொல்கிறாரா நீ எல்லாம் ஊழியம் பண்ணக்கூடாதுன்னு?